காலத்தால் காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே உனக்கு மொழி சொல்லுவேன் உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம் உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே சந்தனம் சேராகுமா காலத்தால் காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே உனக்கு தாயொருமொழி சொல்லுவேன் பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடியும் முன் சொல்லுக்கும் விளையாகுமே மகனே உன் தோலுக்குள் புவியாலுமே ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் ஊருக்கு கதை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர் கவி வாடுமே மகனே தெய்வத்தின் முகம் வாடுமே காலத்தால் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் காவி மன்னனே உனக்கு தாயொரு மொழி சொல்லுவேன் வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளம் என்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது அதில் தான் சரித்திரம் நிகழ்கின்றது யாருக்கும் வாழ்வுண்டு அதற்கொரு நாளுண்டு அதுவரை பொறுப்பாய